ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி வெளியாகிருக்கு. அதாவது தரம் உயர்த்தப்பட்ட அரசு பள்ளிகள் சம்பளமின்றி தவிக்கும் ஆசிரியர்கள் ஐந்து மாதங்களாக விடியல் கிடைக்கவில்லை அப்படிங்கிற தலைப்பில் மிக மிக முக்கியமான செய்தி ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசா அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் தரம் உயர்த்தப்பட்ட அரசு பள்ளிகள் பள்ளிகளில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஐந்து மாதங்களாக சம்பளம் கிடைக்கவில்லை. மாநிலத்தில் பதினாலு நடுநிலைப் பள்ளிகள் உயர்நிலை உயர்நிலைப் பள்ளிகளாக ஜூலையில் தரம் உயர்த்தப்பட்டன. இப்பள்ளிகள் ஆகஸ்ட் முதல் செயல்படுகின்றன. இங்கு தலா ஒரு தலைமை ஆசிரியர் பாடம் வாரியாக தலா ஐந்து ஆசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த இடங்களில் பணிமாறுதல், பதவி உயர்வு மூலம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டன. அவர்களுக்கு ஐந்து மாதங்களாக சம்பளம் வழங்குவதில் தொழில்நுட்ப ரீதியாக சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதனால் ஆசிரியர்கள் பொருளாதார ரீதியாக பாதித்து மன உளைச்சலில் தவிக்கின்றன. இது குறித்து ஆசிரியர்கள் கூறியதாவது: அரசு ஊழியர்களுக்கான சம்பள விவரம் ஐஎஃப்ஹெச் ஆர்எம்எஸ் என்ற அரசின் நிதி மனிதவள மேலாண்மைக்கான ஒருங்கிணைந்த சாப்ட்வேரில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில் உருவாக்கப்பட்ட பணியிடங்கள் விவரம் இந்த சாப்ட்வேரில் பதிவேற்றம் செய்யப்பட்ட நிலையில் சம்பளம் அனுமதி கிடைப்பதில்லை. இது தொழில்நுட்பம் சார்ந்த பிரச்சனையாகவும் சாப்ட்வேர் பதிவேற்றம் செய்யாமலும் உள்ளது. இதனால் புதிய பணியிடங்கள் நிரப்பப்பட ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை. புதிய பணியிடங்கள் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட முடியவில்லை. இப்பிரச்சனை குறித்து கல்வி அதிகாரிகள் கவனத்திற்கு ஆகஸ்டில் ஆசிரியர் கொண்டு சென்றும் இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. ஆசிரியர் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு தெரி தெரிவதில்லை. சம்பந்தப்பட்ட சாஃப்ட்வேரை பராமரிப்போரின் அலட்சியத்தால் இது போன்ற சிக்கல் நீடிக்கிறது. இதனால் ஆசிரியர்கள் குடும்ப ரீதியாக பாதிக்கப்படுகின்றன. இயக்குனர் இவ்விஷயத்தில் இனிமேலாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.